வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர்கள் செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். நடந்து முடிந்த செயற்குழு கூட்டத்தில் பதிரெண்டு தீர்மானங்கள் எடப்பாடி பழனிசாமியை பாதுகாப்பாக வைப்பதற்கான அதிகாரங்களை வழங்கக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார். எடப்பாடி தமிழகத்தில் நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இரண்டிலும் வெற்றியடைவதற்கு என்ன வழி என்பதை தீர்மானத்தில் கூறாமல் அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களை ஒருபோதும் அதிமுகவில் மீண்டும் இணைக்க முடியாது என்பதை வலியுறுத்துவதற்கு இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் பல திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்வதற்கான திட்டங்களை அறிவிக்க வேண்டும். புதிய கொள்கைகளை அதிமுகவில் உருவாக்காதீர்கள். எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுகவின் கொள்கைகள் அடிமட்ட அதிமுகவின் தொண்டர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அதை நீங்கள் மாற்றினீர்கள் என்றால் வாரிசு அடிப்படையிலான மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களின் மகன்கள் எம்எல்ஏக்களுமாகத்தான் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் டெல்டா மாவட்ட மாவட்ட செயலாளர்களும் மாஜி அமைச்சர்களும் தற்பொழுது எடப்பாடியை எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். எடப்பாடி ஒன்று நினைக்க, மாஜி அமைச்சர்கள் வேறு ஒன்று நினைக்க அதிமுகவில் மீண்டும் சலசலப்பு ஏற்பட்டுவிட்டது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டையை கைப்பற்ற வேண்டும் என்ற இலக்கோடு எடப்பாடி பயணிப்பது போல் தெரியவில்லை. பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கேற்பதான் எடப்பாடி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கேற்ப தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அதிமுகவில் மாஜி அமைச்சர்கள் எடப்பாடியே மோதலில் ஈடுபடக்கூடிய வகையில் ஒவ்வேறு கருத்துக்களும் வெளியிடப்பட்டு வருகிறது. உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்திக்குமேயானால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மோசமான நிலைமைக்கு தள்ளப்படும். திமுக இரண்டாவது முறையாக வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் உருவாகி அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து முடித்து விடுவார்கள். ஆனால் அதிமுக மிக மிக மோசமான நிலைமையில்தான் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.